பாருங்க பாட்டி, இங்க பாருங்க. அண்ணா கேமரா பாருங்கண்ணா.
இங்க பாருங்க அப்படியே.
பாட்டி கேமரா பாருங்க. அண்ணா கேமரா பாருங்க. ஓகேண்ணா.
வாங்க அடுத்து.
அண்ணா இங்க பாருங்க. ஓகே. அண்ணா கேம் அண்ணா கையை உள்ள விடாதீங்கண்ணா. அண்ணா அப்படியே இங்க பாருங்க. அண்ணா நீங்க அப்படியே இங்க பாருங்கண்ணா. ஓகேண்ணா.
உறுதியாக முடிவெடுக்கப்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள், பேக்வேர்டு கிளாஸ் அதாவது பிற்படுத்த நலத்துறை பள்ளிகள் மற்றும் இந்த இந்த பள்ளிகள் எல்லாம் கிட்டத்தட்ட அதனுடைய விடுதிகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு விடுதிகள் தமிழகத்தில் இருந்தது. இந்த விடுதிகளை இப்பொழுது இந்த அரசு ஒரு ஜிஓ போட்டிருக்கு. ரெண்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு புதிய ஜிஓ போட்டிருக்காரு அரசு. அந்த ஜிஓ என்ன சொல்லுது? அந்த விடுதிகளின் பேரில சமூக நீதி விடுதி அப்படின்னு எழுதப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. ஏன் சமூக நீதி விடுதி என்று சொல்லிவிட்டால் அவர் எல்லாமே சமூகத்தை மேல வந்துடுறார்களா? நான் கேட்கிறேன், இருநூத்தி எழுபத்தி முப்பது இதுல கிட்டத்தட்ட பேர்வாதி டாய்லெட் இல்ல, குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, டைனிங் ஹால் சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹால் இல்லை. அதை பண்ணி கொடுப்பீங்களா? நீங்க வந்து பேரை மட்டும் எல்லாமே சரியாயிருமா? யார் அப்படி பேரை சொல்லுது? அந்த மக்கள், ஹரிஜன மக்கள் வந்து ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற வாத்தியார்கள், அந்த பணிபுரிந்த வாத்தியார்கள் வந்து ஹரிஜன வகுப்பை சேர்ந்தவரை தெரிவிக்கணும். கள்ளர் சீரமைப்புத்துறை பள்ளியில ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இடைநிலை ஆசிரியரை அந்த சமுதாய பிரமலை கள்ளர் சமுதாயத்திலிருந்து எடுக்கணும் சட்டம் இருக்கு. இப்படி சொல்ல போனால் இந்த ஹரிஜன வெல்பர் வந்து நமது சுதந்திரம் அடைந்த பின்னாடி வந்தது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் பாலா படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பெருங்காமநல்லூர் படுகொலை, பதினாறு பேர் கொல்லப்பட்டார்கள் ஆங்கிலேயர்கள். அப்பொழுதுதான் இந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்துக்கு கள்ளர் சீரமைப்பு துறை என்று கொண்டு வரப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? வேக சட்டத்தால் பாதிக்கப்பட்டார், வேக சட்டத்தால் அடிமையாக்கப்பட்டார். அதை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களை பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை யாரையும் கேட்காம கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், நான் நான் சொல்வது என்னவென்றால், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், விடுதிகள், அந்த கள்ளர் காமன் பண், அந்த ஜாதியினர் போட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்ட பணத்தால் கொண்டு வந்து கட்டப்பட்ட கட்டிடங்கள், பள்ளிக்கூடங்கள், விடுதிகள், அதை அரசு எடுக்க என்ன அவர்களுக்கு என்ன ரைட் இருக்கிறது? தனியார் ப்ராப்பர்ட்டியை, தனியார் சொத்தை நீங்கள் எடுப்பதற்கு என்ன உங்களுக்கு உச்சவரம்பு இருக்கிறது? இதை இது அது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, இந்த பக்கம் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எடுக்கிறீங்களே, மாத்துறீங்களே, அந்த சமூகத்தினர் வந்து பேச வேண்டாமா, கேட்க வேண்டாமா? இதெல்லாம் சர்வாதிகாரி ஆட்சியா, ஜனாதிபதி ஆட்சியா, ஜனநாயக ஆட்சியா? சர்வாதிகாரம் பண்றீங்களாங்க தமிழ்நாட்டுல? யாரை கேட்டு பண்றீங்க? உழைச்சு உரிமை போராடி உயிர் கொடுத்து கொண்டு வந்த உரிமை, அந்த உரிமையை ஒரு காலம் விட்டு கொடுக்க மாட்டோம். எத்தனை சட்டங்கள் வரால் ஒன்றை தேறிவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமை.
சரி, உங்க நிலைப்பாடு என்ன இது தொடர்பா?
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நேற்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறோம். நேற்றைய தினம் நேற்றைய தினம் மதுரையில் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். என் தலைமையிலே நடந்தது. அதை என்ன முடிவெடுத்திருக்கோம்? அதாவது தென் மாவட்டங்களில் இருக்கின்ற எட்டு ஒன்பது கலெக்டர்களை திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் சந்திக்கிறோம். அவர்களுக்கு இருபது நாள் கெடு கொடுக்கிறோம். இருபது நாள்ல போட்ட சட்டத்தை, போட்ட அரசாணையை வாபஸ் பெற வரலைன்னு சொன்னால் எங்களுடைய தென் மாவட்டம் முழுவதும் எங்களுடைய போராட்டம் தனியாக இருக்கும். இந்த போட்ட சட்டங்களை திரும்ப பெறும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்போ தேர்தல் தேர்தலுக்கு தயாராயிட்டீங்களா?
எல்லா கட்சியும் தயாராயிடுச்சு, நாங்களும் தயார்.
உங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி தொடர்பா?
கூட்டணி தொடர்பாக நாங்க பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு அவங்க வந்து ஏன் நாங்க எங்களை பொறுத்தவரை மரியாதை கொடுக்கின்ற கட்சியோடு, எங்களை மதிக்கின்ற கட்சியோடு நாங்கள் உள்ளார்ந்த விருப்பத்தோடு இருக்க.
பாருங்க பாட்டி, இங்க பாருங்க. அண்ணா கேமரா பாருங்கண்ணா.
இங்க பாருங்க அப்படியே.
பாட்டி கேமரா பாருங்க. அண்ணா கேமரா பாருங்க. ஓகேண்ணா.
வாங்க அடுத்தது.
அண்ணா இங்க பாருங்க. ஓகேண்ணா. அண்ணா கேம் அண்ணா கையை உள்ள விடாதீங்கண்ணா. அண்ணா அப்படியே இங்க பாருங்க. அண்ணா நீங்க சென்டர்ல அப்படியே இங்க பாருங்கண்ணா. ஓகேண்ணா.
உறுதியாக முடிவெடுக்கப்படும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள், பேக்வேர்டு கிளாஸ் அதாவது பிற்படுத்த நலத்துறை பள்ளிகள் மற்றும் இந்த இந்த பள்ளிகள் எல்லாம் கிட்டத்தட்ட அதனுடைய விடுதிகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு விடுதிகள் தமிழகத்தில் இருந்தது. இந்த விடுதிகளை இப்பொழுது இந்த அரசு ஒரு ஜிஓ போட்டிருக்கு. ரெண்டு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு புதிய ஜிஓ போட்டிருக்காரு அரசு. அந்த ஜிஓ என்ன சொல்லுது? அந்த விடுதிகளின் பேரில சமூக நீதி விடுதி அப்படின்னு எழுதப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. ஏன் சமூக நீதி விடுதி என்று சொல்லிவிட்டால் அவர் எல்லாமே சமூகத்தை மேல வந்துடுறார்களா? நான் கேட்கிறேன், இருநூத்தி எழுபத்தி முப்பது இதுல கிட்டத்தட்ட பேர்வாதி டாய்லெட் இல்ல, குளிக்கிறதுக்கு வசதி இல்லை, டைனிங் ஹால் சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹால் இல்லை. அதை பண்ணி கொடுப்பீங்களா? நீங்க வந்து பேரை மட்டும் எல்லாமே சரியாயிருமா? யார் அப்படி பேரை சொல்லுது? அந்த மக்கள், ஹரிஜன மக்கள் வந்து ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற வாத்தியார்கள், அந்த பணிபுரிந்த வாத்தியார்கள் வந்து ஹரிஜன வகுப்பை சேர்ந்தவரை தெரிவிக்கணும். கள்ளர் சீரமைத்துறை பள்ளியில ஒண்ணுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் இடைநிலை ஆசிரியரை அந்த சமுதாய பிரமலை கள்ளர் சமுதாயத்திலிருந்து எடுக்கணும் சட்டம் இருக்கு. இப்படி சொல்ல போனால் இந்த ஹரிஜன வெல்பர் வந்து நமது சுதந்திரம் அடைந்த பின்னாடி வந்தது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஜாலியன் பாலா படுகொலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பெருங்காமலர் படுகொலை, பதினாறு பேர் கொல்லப்பட்டார்கள் ஆங்கிலேயர்கள். அப்பொழுதுதான் இந்த பிரமலைக்கள்ளர் சமுதாயத்துக்கு கள்ளர் சீரமைப்பு துறை என்று கொண்டு வரப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? ரேக சட்டத்தால் பாதிக்கப்பட்டார், ரேக சட்டத்தால் அடிமையாக்கப்பட்டார். அதை மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்து அந்த மக்களை பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை யாரையும் கேட்காம கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், நான் நான் சொல்வது என்னவென்றால், இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள், விடுதிகள், அந்த கள்ளர் காமன் பண், அந்த ஜாதியினர் போட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்ட பணத்தால் கொண்டு வந்து கட்டப்பட்ட கட்டிடங்கள், பள்ளிக்கூடங்கள், விடுதிகள், அதை அரசு எடுக்க என்ன அவர்களுக்கு என்ன ரைட் இருக்கிறது? தனியார் ப்ராப்பர்ட்டியை, தனியார் சொத்தை நீங்கள் எடுப்பதற்கு என்ன உங்களுக்கு உச்சவரம்பு இருக்கிறது? இதை இது அது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, நீங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பள்ளி, இந்த பக்கம் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளை எடுக்கிறீங்களே, மாத்துறீங்களே, அந்த சமூகத்தினர் வந்து பேச வேண்டாமா, கேட்க வேண்டாமா? இதென்ன சர்வாதிகாரி ஆட்சியா, ஜனாதிபதி ஆட்சியா, ஜனநாயக ஆட்சியா? சர்வாதிகாரம் பண்றீங்களாங்க தமிழ்நாட்டுல? யாரை கேட்டு பண்றீங்க? உழைச்சு உரிமை, போராடி உயிர் கொடுத்து கொண்டு வந்த உரிமை, அந்த உரிமையை ஒரு காலம் விட்டுக் கொடுக்க மாட்டோம். எத்தனை சட்டங்கள் வந்தால் ஒன்றை தேறிவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமை.
சரி, உங்க நிலைப்பாடு என்ன இது தொடர்பா?
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நேற்றைய தினம் முடிவெடுத்திருக்கிறோம். நேற்றைய தினம் நேற்றைய தினம் மதுரையில் அனைத்து தலைவர்களும் கலந்து கொண்டார்கள். என் தலைமையிலே நடந்தது. அதை என்ன முடிவெடுத்திருக்கிறோம்? அதாவது தென் மாவட்டங்களில் இருக்கின்ற எட்டு ஒன்பது கலெக்டர்களை திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாள் சந்திக்கிறோம். அவர்களுக்கு இருபது நாள் கெடு கொடுக்கிறோம். இருபது நாள்ல போட்ட சட்டத்தை, போட்ட அரசாணையை வாபஸ் பெற வரலைன்னு சொன்னால் எங்களுடைய தென் மாவட்டம் முழுவதும் எங்களுடைய போராட்டம் தனியாக இருக்கும். இந்த போட்ட சட்டங்களை திரும்ப பெறும் வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.
இப்போ தேர்தல் தேர்தலுக்கு தயாராயிட்டீங்களா?
எல்லா கட்சியும் தயாராயிடுச்சு, நாங்களும் தயார்.
உங்களுடைய நிலைப்பாடு கூட்டணி தொடர்பா?
கூட்டணி தொடர்பாக நாங்க பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு அவங்க வந்து ஏன் நாங்க எங்களை பொறுத்தவரை மரியாதை கொடுக்கின்ற கட்சியோடு, எங்களை மதிக்கின்ற கட்சியோடு நாங்கள் உள்ளார்ந்த விருப்பத்தோடு இருக்க.